ஃப்ளைட்டு கிளம்புனதுலேருந்து இறங்குற வரை என்ன பேசிக்கிட்டாங்க, இந்த பைலட் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசிக்கிட்டாங்க, ஏர் ஹோஸ்டஸ் மற்ற சப்போர்ட் ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல அவங்கக்கிட்ட என்ன பேசினாங்க, வணக்கம் பயணிகளே நான் உங்கள் கேப்டன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அறிவிப்பு வரும் பார்த்தீங்களா உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே, அது முதற்கொண்டு எல்லாமே ரெக்கார்டட். ஸோ அந்த ரெக்கார்டிங் வராததுக்கு முன்னாடி எந்த அறிக்கையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ வந்திருக்கிற அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, என்ன இருக்குன்னா ஒரு பைலட் கேட்குறாரு, ஏன்பா கட் ஆஃப் பண்ண அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பதில் வந்து அவரு நான்
யாரு ஏன் கட் ஆஃப் பண்ணான்னு ஒரு ஒருத்தர் கேட்கிறாரு அப்படின்னா அப்ப அது வந்து எதேச்சியாக தானே நடந்திருக்கணும்.
எதேச்சியா நடந்திருக்க வாய்ப்பு இல்லைல்ல, ஏன்னா பைலட்டுக்கு நல்லா தெரியும் எதேச்சியா அது நடக்காதுன்னு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் முதல்ல.
வணக்கம்.
போன மாதம் குஜராத்தில் நடந்த விமான விபத்து எல்லாருக்கும் தெரியும். இருநூத்தி நாற்பத்தோரு பேர் வந்து பலியானாங்க. நாடே வந்து அதிர்ச்சியான ஒரு பெரிய சம்பவம். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு பெரிய விபத்து நடந்திருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. போயிங் விமானம் பற்றியே நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தது. இப்போ அந்த அறிக்கை வந்திருக்குது. முதல் கட்ட அறிக்கை தான் சொல்லியிருக்கிறாங்க. முழுமையான அறிக்கை பின்னாடி தான் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முதல் கட்ட அறிக்கையில் என்ன தகவல் வந்திருக்கு?
அதாவது இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸுன்னு வந்தாலே அதை வந்து சொல்லுவாங்க இஏஎஃப்ஆர் அப்படிம்பாங்க. இஏஎஃப்ஆர்னா என்ஹான்ஸ்டு ஏர்பான் அந்த ஃப்ளைட் ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து தான் ஷார்ட்டாக வந்து பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அந்த பிளாக் பாக்ஸ் கிடைக்கிற வர எதையுமே உறுதியாக சொல்ல முடியாதுன்றவாங்க. ஏன்னா இந்த பைலட்டும் கோ பைலட்டும் பேசுவாங்கல்ல, அவங்க வந்து அது வந்து ரூல்ஸ் படியே அவங்களுடைய எல்லா கான்வர்சேஷனும் அந்த மைக் வழியாக தான் பேசி ஆகணும். அந்த மைக்கு இவங்க கேட்குறவங்களும் ஹெட்ஃபோன் வழியாக தான் கேட்டாகணும். பக்கத்தில் பார்த்து ஏ மச்சான் என்ன எப்படி அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. அது வந்து ரூல்ஸு. ஸோ அதனால் இந்த ப ஃப்ளைட்டு கிளம்புனதுலேருந்து இறங்குற வர என்ன பேசிக்கிட்டாங்க, இந்த பைலட் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசிக்கிட்டாங்க, ஏர் ஹோஸ்டஸ் மற்ற சப்போர்ட் ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல அவங்கக்கிட்ட என்ன பேசினாங்க, வணக்கம் பயணிகளே நான் உங்கள் கேப்டன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அறிவிப்பு வரும் பார்த்தீங்களா உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே, அது முதற்கொண்டு எல்லாமே ரெக்கார்டட். ஸோ அந்த ரெக்கார்டிங் வராததுக்கு முன்னாடி எந்த அறிக்கையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ வந்திருக்கிற அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிற பைலட், அதாவது பைலட் கோ பைலட், இந்த முறை ப அதாவது மாற்றி மாற்றி டேக் ஆஃப் பண்ணிப்பாங்க. இந்த முறை டேக் ஆஃப் பண்ணது வந்து கோ பைலட், அதில் வந்து பிஎஃப் அப்படிம்பாங்க. பிஎஃப்னா பைலட் ஃப்ளையிங்னு பேர். இன்னொருத்தர் வந்து அந்த ஓட்டாமல் இருப்பார்ல, அவர் பேர் வந்து பிஎம்னு பேர், பைலட் மானிட்டரிங், மேற்பார்வை பார்க்கும் பைலட். இப்போ கோ பைலட் வந்து வண்டி ஓட்டுறாரு.
இன்னொரு பைலட், மெயின் பைலட் வந்து மானிட்டர் பண்றாரு. இந்த சுச்சுவேஷன்ல அந்த ரெக்கார்டிங் வந்து எப்படி வந்திருக்குன்னா, இன்னும் யா- இந்த ரெக்கார்டிங் வந்து யார் எதை பேசுனாங்கன்றது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ரெண்டு பைலட்டும் பேசிக்கிட்டது அப்படின்ற மட்டும்தான் அதுல இருக்கு. என்ன இருக்குன்னா, ஒரு பைலட் கேட்கிறாரு, ஏன்பா கட் ஆஃப் பண்ண அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பதில் வந்து அவரு நான் பண்ணலையே அப்படின்றாரு.
ம் ம் கட் ஆஃப்னா எதை சொல்றாங்க?
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். அதான் இவ்வளவுதான் அந்த ரெக்கார்டிங்ல இருக்கு. இந்த ரெக்கார்டிங்ல இருக்கிறது ஏன் கட் ஆஃப்க்கு மாத்தினேன்னு கேட்கிறாரு. இன்னொருத்தர் நான் பண்ணலையே, ஐ டிடன்ட். ஆங்கிலத்துல இதான் சரியான conversation. Why did you change to cut off அப்படின்னு. இவர் ஐ டிடன்ட் அப்படின்றாரு. அஹ் நீ ஏன் இதை கட் ஆஃப்க்கு மாத்தினேன்னா, இன்னொருத்தர் நான் மா- நான் பண்ணலையே அப்படின்றாரு. அதோட ஃப்ளைட் வெடிச்சிருச்சு. இது என்ன நடந்திருக்குன்றதை பார்க்குறாங்கன்னா, ரெண்டு இன்ஜினுக்கும் ஃபியூவல் போகும். அந்த ஃபியூவல் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதாவது ஒரு சுவிட்ச் மாதிரி இருக்கும். சுவிட்சுனா நான் சொல்ற மாதிரி குட்டியோண்டு இருக்காது, அது வந்து பெரிய கியர் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரன்னுன்னு இருக்கும், இன்னொன்று வந்து கட் ஆஃப்னு இருக்கும். அஹ் வண்டியை நிப்பாட்டு, நம்ம வண்டியை நிப்பாட்டினோடனே பெட்ரோல் ஆஃப் பண்ணிடுறோம்ல, அது மாதிரி புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ ஃப்ளைட் போகும்போது ரன்ல தான் இருக்கணும். இவர் வந்து ஏன் கட் ஆஃபுக்கு போச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவர் நான் பண்ணலைன்றாரு. இந்த கான்வர்சேஷன் எப்போ நடக்குதுன்னா, ஃப்ளைட்டு ஸ்டார்ட் ஆகி எக்ஸாக்டாக ஒரு செகண்ட் தான். ஃப்ளைட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் ஃபிஃப்டி not ஸ்பீடில் கிளம்புது. அந்த ஒன் செகண்டில் ஒன் எயிட்டி நாட்ஸுக்கு போகுது. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
முப்பத்தி ரெண்டு செகண்ட்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமாம், ஒரு செகண்ட்லயே இது ஃபியூவல் ஆஃப் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
ரெண்டு இன்ஜினுக்கும் போகிற ஃபியூவல் ஆஃப் ஆயிருக்கு. இன்னொரு சிஸ்டம் அதில் ஒன்றா ரேட்னு பேர், ஆர்ஏடிம்பாங்க. அது வந்து என்ன பண்ணும்னா ஆட்டோமேட்டிக்காக பவர் சப்ளை கொடுக்குமா. எதுக்கு? இன்ஜினுக்கு. அது வந்து இன்ஜினை லைவாக தான் வச்சுருக்கோம். அது வந்து கரண்ட் எல எலக்ட்ரிசிட்டியில் போகக்கூடியது. அது மூலமாக த்ரஸ்ட் கிடைக்காது. த்ரஸ்ட்னா அந்த புஷ்அப், அந்த புஷ் பண்ணுற பவர் கிடைக்காது. இன்ஜினை ஓட வைக்கும். அதை தாண்டி அது ஒன்றும் பண்ணாது. அந்த சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். எப்போவுமே இந்த இன்ஜினில் ரெண்டு இன்ஜினில் ஒன்று ஃபெயில் ஆனாலும் சரி, ரெண்டுமே ஃபெயில் ஆனாலும் உடனே இந்த ரேட் அப்படின்ற சிஸ்டம் வந்து ஆன் ஆகிடும்.
ஆக்டிவேட் ஆயிருது.
ஆமாம், ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இன்ஜின் ரன்னிங்ல இருக்கு. ஆனால் அதுக்கு டேக் ஆஃப் பண்ணுற அளவுக்கு த்ரஸ்ட் கிடைக்கல.
டேக் ஆஃப் ஆகல.
இப்போ இவ்வளோதான் வந்து மொத கட்ட ஃபைண்டிங்ஸு. இந்த ஃபைண்டிங்ஸை வச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வண்டியை ஓ ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த கோ பைலட்டால இந்த சுவிட்சை மாற்ற முடியாது. ஏன்னா அவரோட ரெண்டு கையும் நம்ம ப படங்கள்லாம் பார்த்துருப்போம், இப்படி ஒரு பாதி ஸ்டேரிங் வீல் மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேரிங் வீல்ல மேலேயும் கீழேயும் கட் பண்ணி எடுத்துட்டா எடுத்துட்டா மிச்சம் இருக்குமே, அது மாதிரி இருக்கக்கூடியது. அதை வந்து அவர் இப்படி பிடிச்சி புஷ் பண்ணி தான் மேலே தூக்குவார். அந்த மாதிரி அவருக்கு ரெண்டு கையும் என்கேஜாக இருக்கும்போது அவரால் அதை மாற்ற முடியாது. அதுவும் போக இது வந்து கை ஸ்லிப் ஆகி இல்லை வண்டி ஜெர்க்கில் அது அப்படின்லாம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க.
எதேச்சையெல்லாம் நடக்காது.
ஏன் அப்படி நடக்காதுன்னா, அந்த லிவர் வந்து எப்படி இருக்கும்னா, இப்படி சும்மா இப்படி இழுத்து ஆட்டுற மாதிரி தான் இருக்காதான். அதை பிடிச்சி புஷ் பண்ணி மேலே தூக்கி அதுக்கப்புறம் இழுத்து லாக் பண்ணாதான் அடுத்த பொசிஷனுக்கு வரும். இந்த பொசிஷன்லேருந்து அங்கே மாற்றினாலும் இங்கேருந்து புல் பண்ணி திரும்ப பொசிஷனை மாற்றி விட்டாதான் லாக் ஆகும். அப்படி உள்ள சிஸ்டம் இது. இந்த நம்ம சாதாரணமாக பைக்கு கார்லேயே பார்த்துருப்பீங்க, கிளச்சை நீங்கள் மிதிக்காமல் கியரை மாற்ற முடியாது. அது மாதிரி ஒரு சேஃப்டி மெக்கானிசத்தோடு இருக்கக்கூடியது. அது வந்து ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவலாக மட்டும்தான் பண்ண முடியும். அப்போ மேனுவலாக தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் வண்டியை டேக் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருந்த ஃப்ளையிங் பைலட், அந்த பிஎஃப் வந்து அதை செய்ய வாய்ப்பு இல்லை. பிஎம்னு சொல்லக்கூடிய அந்த பைலட் மானிட்டரிங் தான் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவருக்கு தான் ரெண்டு கையும் ஃப்ரீயாக இருக்குது, அவரை அவர் தான் பண்ணியிருக்கணும். இன்னும் அது வந்து எந்த மைக்கில் இருந்து வந்த ரெக்கார்டிங் அப்படின்றத பற்றி இன்னும் அறிவு அறிக்கையில் வரல.
ஆனா நான் செய்யல அப்படின்னு ஒரு சொல்றதாவும் ரெக்கார்ட் ஆயிருக்குல்ல.
அதான் ஒருத்தர், ஆமாம்,
யாரு ஏன் கட் ஆஃப் பண்ணான்னு ஒரு ஒருத்தர் கேட்கிறாரு, நான் செய்யலைன்னு இன்னொருத்தர் சொல்றாரு அப்படின்னா அப்ப அது வந்து எதேச்சியா தானே நடந்திருக்கணும்.
எதேச்சியா நடந்திருக்க வாய்ப்பு இல்லைல்ல. ஏன்னா பைலட்டுக்கு நல்லா தெரியும் எதேச்சியா அது நடக்காதுன்னு.
அப்ப அவரு அப்போ தூக்கம் இல்லாம இருந்தாரா அல்லது வேற ஏதாவது பிரச்சனையா?
அதுதான் இங்க வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்னன்னா, இந்த பைலட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறையின் காரணமாக மிக கடுமையான ம நேரங்கள் வந்து அவங்க பறப்பதற்கு செலவு செய்ய வேண்டிய வேலை இருக்கு. பிரேக்கே இருக்கிறது இல்லை. நிறைய பைலட்ஸோட குடும்பங்கள் வந்து பிரேக் ஆஃப் ஆகிருக்கு. உங்க கூட மனுஷன் வாழ்வானா போடா அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிலாம் கோச்சிட்டு போயிட்டாங்கன்ற அளவுக்குலாம் நடந்திருக்கு. வீட்டுக்கே வரமாட்டாருன்னா அப்புறம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
வந்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாரு,
வந்தாலும் ஒரு ஒரு நாள் படுத்து தூங்கிட்டு மறுநாள் எழுந்துச்சு போயிடுவாரு. இப்போ இங்கேருந்து லண்டன் போய் இறங்குது ஃப்ளைட் அப்படின்னா அங்கே போய் ஒரு ரெண்டு நாள் படுத்திருப்பாங்க. படுத்த உடனே அடுத்த வண்டியை பிடிச்சி, அது பேரு தான் பைலட்னாலும் டிரைவர் டிரைவர் தானே. அது ஏரோப்ளைன் ஓட்டினா, லாரியை ஓட்டினா, கார் ஓட்டினா, ஆட்டோ ஓட்டினா, எதை ஓட்டினாலும் ஓட்டுறவர் டிரைவரு. அப்போ அவருக்கு வந்து முழு நேரமும் அந்த வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிற நேரம் பூரா வந்து ஃபுல்லாக அலர்ட்டாக தான் இருந்தாகணும், அசட்டையாக இருந்துட முடியாது.
ஸ்ட்ரெஸ்ஸும் இயல்பா அதிகமா இருக்கும்.
அப்போ உடம்பு டயர்ட்னஸ் ஒரு பக்கம், கான்சன்ட்ரேஷன் போகிறது ஒரு பக்கம், குடும்ப தகராறுகள் ஏற்படுறது ஒரு பக்கம். இதில் வந்து இந்த மெயின் பைலட் வந்து எட்டாயிரத்தி எண்ணூறு மணி நேரம் பறந்துருக்காருன்றாங்க. இந்த கோ பைலட் வந்து ஆயிரத்தி நூறு மணி நேரம் பறந்தவர் அப்படின்றாங்க.
இப்போ இன்னொரு காரணமும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மெயின் பைலட் இருக்காருல்ல, அவர் ஏற்கனவே மெடிக்கல் லீவ்ல இருந்தாரு.
ம். என்ன இஷ்யூ?
அது இஷ்யூ பத்தி எதுவும் சொல்லலை. செய்தியில வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவருக்கு வந்து some he had some medical condition, மெடிக்கலாக அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அதுக்கு அவர் மெடிக்கல் லீவ்லாம் எடுத்திருந்திருக்கிறார். அவர் ஒருவேளை மெடிக்கல் லீவ் எடுத்து லீவ்ல சும்மா போய் வீட்டில் கூட படுத்திருந்திருக்கலாம். நம்ம வந்து ஆமா எப்படி கேட்டாலும் லீவ் தர மாட்டான் அப்படின்னு சொன்னா உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டுற வேண்டியதுதான்.
வேற வழி இல்லைல்ல, ஓய்வு வேணும்னா அந்த மாதிரி
ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா இந்த பசங்க பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா வயிற்று வலிக்குதும்பாங்க. அது ஒண்ணுதான் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க ஜுரம் அடிக்குது, தலை வலிக்குதுன்னா தொட்டு பார்த்து எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. வயிற்று வலிக்குதுன்னா கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி வேற வழியே இல்லாம அந்த மாதிரி மெடிக்கல் லீவ் எடுத்துட்டும் போயிருந்திருக்கலாம். அதை வந்து இவங்க எப்படி மேற்கொண்டு அதை ஆய்வு பண்ணி தான் சொல்லணும், மற்ற ரெக்கார்ட்ஸை பார்த்து சொல்லணும். எனக்கு ஒரு கேள்வி வந்தது, இது மாதிரி டெலிபரேட்டா ஒரு பைலட்டு தானே கொண்டு போய் மோதுவானா?
ம், தானே தற்கொலை செஞ்சுக்கிறத செய்ய மாட்டாங்க.
இல்ல தான் தற்கொலை பண்ணா அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு.
ம், ம். ஏன்னா ஒரு பெரும்பாலும் பொறுப்புள்ளவர்கள் தான் அதில் இருப்பாங்க. மற்றவங்களை நம்ம கூட்டு போறோம், அதனால நம்ம பொறுப்பா நடந்துக்கணும் அப்படின்ற பொறுப்புணர்வு உள்ளவர்கள் தான் ஓட முடியும்.
ஆமா, அப்போ தான் ஒருத்தன் தற்கொலை பண்றதுக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது பேரை சேர்த்து கொல்லுவானா?
ம், தன் உயிரை கொடுத்து கூட மற்றவங்களை காப்பாத்துனதா கேள்வி.
காப்பாத்துவாங்களே வேணா, தான் சாவறதோட சேர்த்து நீயும் வா அப்படின்னு எல்லாரையும் கூட்டு போக முடியாது இல்ல.
ம், ம்.
அப்படி இப்படி பைலட்ஸ் டெலிபரேட்டா ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தேடி பார்த்தா ஒரு நாலு இடம் இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பாத்தீங்கன்னா சில்க் ஏர் ஃபிளைட்டுன்னு ஒரு ஃபிளைட் போயிருக்குது. சில்க் ஏர் ஃபிளைட் நூத்தி எண்பத்தஞ்சுன்னு அது கொண்டு போய் இந்த பைலட்டு வேணும்னு நேராக மோதி இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட் ஏர்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இன்னொரு பைலட் இதே மாதிரி கொண்டு போய் மோதி இருக்கிறான். எங்க பிரான்ஸ்ல ஆல்ப்ஸ் மலைகள் மீதே கொண்டு போய் நேராக இடிச்சுட்டு செத்து போயிட்டானா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ்லயும் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒருத்தன் இது மாதிரி ஒரு ஃப்ளைட்டை கொண்டு போய் இடிச்சு மொத்தமாக கூட இருந்த நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே சேர்த்து எல்லாரையும் கொண்டு இருக்காங்க. இந்த மலேசியா ஃப்ளைட் ஒன்று காணாமல் போச்சுன்னு சொன்னோமே, இப்போ அது கிடைக்கவே இல்லை.
கிடைக்கவே இல்லையா? அது
அதான் சொல்றாங்க, அதுவும் அந்த பைலட் டெலிபரேட்டா பண்ணியிருப்பான். ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து ரேடாரை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு சிக்னல் ரேடியோ சிக்னல்ஸ் எல்லாத்தையும் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு வேற எங்கேயோ கொண்டு போய் ஃப்ளைட்டை கொண்டு கவுத்துட்டு பேசாம போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ சில எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, ஒப்பீனியனா சொல்றாங்க.
ஒப்பீனியனா சொல்றாங்க.
ஏன்னா இந்த மற்ற மூணும் ரெக்கார்டு படி அந்த பைலட் வேணும்னே போய் இடிச்சான் அப்படின்னு. அதுதான் எனக்கு புரியல, அந்த அளவுக்கு மென்டல் ப்ரெஷர் தாங்க முடியாதா என்னன்னு. நூற்றம்பது பேர்னா நூற்றம்பது பேர் இல்லைங்க, அந்த ஒவ்வொரு ஆளுக்கும் இன்னொரு மூணு பேர் மூணு பேர் நாலு பேர் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மென்டல் ப்ரெஷர் வரக்கூடிய வேலையா?
இப்ப விமானிகள் சங்கம் அவங்க வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பைலட்டுகள் மீது பழியை போட்டு தப்பிக்கிற செயல், இது வந்து சரியான எக்ஸ்பர்ட்டுகள் இல்லாம இந்த அறிக்கை வந்து வந்திருக்குது. சரியான எக்ஸ்பர்ட்டுகளை வச்சு நீங்க வந்து மறுபடியும் அதை செய்யணும் அப்படின்லாம் வந்து விமானிகள் சங்கத்திலிருந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
அதாவது எப்போதுமே ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டால் அவங்க முதல்ல சொல்லக்கூடியது விசாரிக்கிற அதிகாரி சரியில்லைம்பாங்க எங்க மேல. ஏன்னா ஒ- ஒட்டுமொத்தமான பைலட் சமூகத்தின் மீதே வந்து இது ஒரு பெரிய மோசமான பார்வையை கொண்டு வந்துரும்ல. இப்ப நம்மளே சொல்றோம், ஒரு ம- மூணு கன்ஃபார்ம்டு இன்சிடென்ட்ஸ்ல ஃப்ளைட் பறக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒரு மூணு இடத்துல இது மாதிரி நடந்திருக்கு, வேணும்னே கொண்டு போய் இடிச்சான் அப்படின்னு மக்கள் மத்தியிலேயே ஒரு பேனிக் சுச்சுவேஷன் ஆயிடும். ஃப்ளைட்ல ஏறலாமா வேணாமா, இன்னைக்கு அந்த பைலட் நல்ல மூட்ல வந்திருப்பானா இல்லையா, ஆயிரம் பிரச்சனை இருக்குல்லங்க. நீங்க ஒரு பஸ்ஸோ லாரியோனா கூட கொஞ்சம் ஸ்பீடை பார்த்துட்டு எங்கேயா எகிரிக்காவது குதிச்சு கை கால் உடஞ்சதோட தப்பிச்சிடலான்னு பார்க்கலாம். ஃப்ளைட்ல இருந்து நீங்க எங்க குதிப்பீங்க?
ஆனா இதுல விமான நிறுவனங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். தங்களுடைய விமான நிறுவனங்கிறது வந்து இன்னைக்கு சர்வதேச சந்தையில போயிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நிறுவனம். ரெண்டு தான் சொல்றாங்க, யூரோப்ல ஒன்று ஏர்பஸ் ஒன்று சொல்றாங்க, இங்க அமெரிக்காவில் வந்து போயிங் சொல்றாங்க.
ம் போயிங்.
போயிங் தான் இப்போ நம்ம நாட்டிலேயே இப்போ அடுத்தது வந்து ஒரு இரநூறு போயிங் வாங்குறதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
இந்த நேரத்துல போயிங் மீது ஒரு ஒரு தப்பான அபிப்பிராயம் உருவாகிருச்சு. நிறைய பேர் அதை பத்தி விமர்சனம், கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துருச்சு. விசில் பிளோயர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் வெளியே வந்து பேசுனாங்க, கெட்ட பேர். அப்போ இதையும் சேர்த்து சொன்னோம்னா விமான நிறுவனத்துக்கு கெட்ட பேர் வந்துடும், அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அறிக்கையை மாத்திருப்பாங்க, அப்படி கூட விமர்சனங்கள் வருது.
இல்ல அதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ம்
இவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் செய்யக்கூடியவங்க தான்.
கார்பரேட்டுகள் என்ன வேணா செய்வாங்க,
ஆமா ஆமா. ஏன்னா தன்னோட பிராண்டை வந்து அவன் பில்ட் பண்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு பிராண்டை பில்ட் பண்ணி எங்கேயோ ஒரு சின்ன ம- தவறுகள் எப்போதுமே அ, வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்றது எப்போதுமே மனித மெத்தனத்தால் வர்றது தான், ஹியூமன் நெக்லிஜென்ஸ்ல வர்றது தான் விபத்தே தவிர விபத்துன்றது எ- ஏதோ அப்படியே மந்திரத்துல மாங்காய் காய்க்கிற மாதிரிலாம் நடக்காது. நான்
எந்திர கோளாறு கூட இருக்கும் இல்லையா,
இல்ல, மனித எத்தனத்தில் ஏதோ ஒரு பிழை இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, என் கையில் இந்த இவ்வளோ பெரிய க- வெ- வெட்டு வெட்டி அஹ், கட்டு போட்டு சுற்றிட்டு இருந்தான்ல ஒரு போன மாதம். அது காரணம் என்ன? ம- மனித மெத்தனம் தான். என்ன பண்ண, ஷேவிங் ரேசரை அவன் என்ன சொல்றான், ஷேவிங் பண்ணும்போது அந்த பிளாஸ்டிக் டப்பாவோட எடுத்துட்டு போன்னு சொன்னான். நான் அந்த பிளாஸ்டிக் டப்பாவை ரூம்குள்ள வச்சுட்டு பிளே ரேசரை மட்டும் கொண்டு போய் ஃப்ளஷ் டேங்க் மேலே வச்சேன். சோப்பு கால் வழுக்கும் போது கையை தூக்கி வச்சேன். பிளாஸ்டிக் டப்பாவோட கொண்டு போயிருந்தா அவன் சொன்ன ப்ரொசீஜர் படி பண்ணியிருந்தேன்னா
சேஃப்டியா இருந்திருக்கும்,
கையில ப- அது மேலேயே கை வச்சிருந்தா கூட கை வெட்டி இருக்காது. ஸோ எப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் அது மனித மெத்தனம், ஹியூமன் நெக்லிஜென்ஸ் காரணமாக தான் நடக்கும். ஆனால் ரொம்ப ரிமோட்டான ஒரு கண்டிஷன்ல ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை ரூல் அவுட் பண்ண முடியாது. பட் அதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா இந்த போயிங் வந்து இது ஒரே ஒரு ஃப்ளைட் பறக்கல.
தொழில்நுட்ப கோளாறுனா பறக்கிற எல்லா ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்லையும் அதே தொழில்நுட்ப கோளாறு வரணும். அப்போ அப்படி வரலன்றப்போ அதை வந்து நம்ம தொழில்நுட்ப கோளாறுன்றதுக்கு கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான். இப்போதைக்கு அது இந்த ரெக்கார்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது, பைலட் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஃபியூவல் ஆஃப் பண்ணிட்டாரு.
இப்போ இந்த அறிக்கையை வந்து முதல் கட்ட அறிக்கை தான், முழுமையான அறிக்கை இன்னும் வரல, அதனால நீங்க அவசரப்பட்டு கருத்துக்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, இது வந்து ஆரம்ப கட்ட அறிக்கை மட்டுமே, இறுதி அறிக்கை வரும் வரை நம்ம அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் நிதானமா இருங்க அப்படிலாம் வந்து சொல்றாங்க. ஒரு அறிக்கையை கொடுக்கும் போதே ஒரு விமானிகள் மீது தான் வந்து குற்றம் இருக்கும் என்பது போல ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு அப்புறம் அங்கே எதிர்ப்பு வந்த உடனே அதை சமாளிக்கிறதுக்காக அப்படி பேசுறாரு என்பது போலெல்லாம்.
பாஜக கவர்மெண்ட் வந்து பண்ணக்கூடிய எல்லா ஃப்ராடு வேலையும் பண்ணுவாங்க. ஆனால் இதில் வந்து எந்த ரிப்போர்ட்டெல்லாம் வரவே இல்லை. ரிப்போர்ட்டுன்னு இன்னும் எதுவுமே வரல. இது வந்து இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கான்னு பேசுறாங்க. ரிப்போர்ட்டுன்னு வந்திருக்கிறது என்ன வந்திருக்கு, இஏஎஃப்ஆர்ல உள்ள ரெக்கார்டிங் வந்திருக்கு. அந்த ரெக்கார்டிங் மொத்தமே ரெண்டே வரி தான். ஏன்டா ஃபியூலை மூடுன, நான் எங்க மூடுனேன், இவ்வளவுதான் பேசுறது, இது மட்டும் தான் வந்திருக்கு. இப்ப நம்ம சொல்றது பூரா என்னன்னா, இவர் மூடினாரா அவர் மூடினாரா யார் மூடினாரு, மூட தானா மூடி இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஸ்பெகுலேட் பண்றோம். கரெக்டா? இன்னும் தகவல் அதிகாரப்பூர்வ அறிக்கைன்னு எதுவும் வரல. அதிகாரப்பூர்வ அறிக்கைன்னு சொல்றது இந்த ரெக்கார்டிங் மட்டும்தான் வந்திருக்கு. மோகன் ரங்கநாதன் ஒரு முன்னாள் கேப் பைலட் ஒருத்தர், அவர் சொல்றாரு இது வந்து வேற எப்படியுமே பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஃபியூவலை க்ளோஸ் பண்ணி தான் விமானம் இடிச்சுது இடிஞ்சுது அப்படின்னா அது பைலட்ல யாரோ ஒருத்தர் தான் பண்ண முடியும், அதுக்கான ஆக்சஸ் வேற எந்த இடத்துலையுமே கிடையாது. அந்த ஃபியூவலை க்ளோஸ் பண்றதும் ஓப்பன் பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன் வந்து அந்த பைலட் சீட்டு பக்கத்துல மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எங்கேயுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது இதை மூடுறதுக்கு இதை வந்து வேற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டரோட காரணமா வேற யாரோ ஒருத்தர் வந்து மூடிட்டாங்கன்னு சொல்றதோ, இல்லை அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்லிப் ஆகி மூடிடுச்சு அப்படின்ற மாதிரியோ நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது அப்படின்றத அவர் தெளிவாக சொல்றாரு. அப்போ அவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது ரெண்டு பைலட்ல யாரோ ஒருத்தர் ஏதோ பிரச்சனை.
இது வந்து இப்போ ஒரு பைலட் வந்து அவர் வந்து சொல்றாரு, ஆனா இன்ஜினியர்ஸும் வந்து சொல்லணும் இல்லையா? இப்போ ஒரு அது ஒரு எந்திரம் தானே, அதுல இன்ஜினியர்ஸோடைய ஒப்பீனியன்ஸும் வேணும் இல்லையா?
ஆமா ஆமா, அதாவது இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து சொல்லக்கூடிய காரணம் வந்து இப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. நூத்தி ஐம்பது நாட்டுல இருந்து நூத்தி ஐம்பது நாட்டுக்கு ஃப்ளைட் போக ஆரம்பிச்சிருச்சு. மேற்கொண்டு த்ரஸ்ட் வேணும், த்ரஸ்ட் வேணும்னா ஃபியூவல் வேணும். ஃபியூவல் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஃபியூவல் க்ளோஸ் ஆனதுனால மேற்கொண்டு ஸ்பீடு எடுக்க முடியல, அதனால மேல மேல் நோக்கி போக முடியல. விழுந்து விழுந்து உடஞ்சுதா இல்லை இவங்களே போய் அந்த பில்டிங்ல மோதினாங்களா அது தெரியாது. ஸோ இது ஏன்னா இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஃப்ளைட் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை இப்படி தான். அதுலேயும் குறிப்பாக அமெரிக்காவில் சொல்கிறது இதான் சொல்லுவாங்க, a threat in the sky is a threat to the ground அப்படிம்பாங்க. வானத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ளைட்டுக்கு அது பூமிக்கு பிரச்சனை. அவன் இங்கே வந்து உளுந்து எவன் தலையில விழுவான்னு தெரியாது. அந்த ஃப்ளைட்டுக்கும் எனக்கும் சம்மந்தமே இருக்காது. நான் பாட்டுக்கு ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பேன், என் மேல என் தலைமையில வந்து ஃப்ளைட் விழுந்தா எப்படி இருக்கும்?
ஆமா, ஒரு மெடிக்கல் காலேஜில் தானே போய் விழுந்தது.
ஆஹ் அந்த மாதிரி தானே.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் போய் விழுந்து பாவம்.
நீங்க திங்கிற சோத்தை கூட நிம்மதியா திங்க விடாம கொண்டு விட்டாங்க. அந்த பத்தொன்பது பேர் ஏன் சாகணும்? இந்த இரநூத்தி நாற்பது பேராவது அந்த ஃப்ளைட்ல போனாங்க, செத்தாங்க, ஆக்சிடென்ட் ஆச்சுன்றதுனால. இந்த பத்தொன்பது பேர் சம்மந்தமே இல்லாம செத்து போனாங்கல்ல, அத்தனை பேரும் டாக்டர்ஸ். அந்த பத்தொன்பது பேர் உயிரோட இருந்திருந்தாங்கன்னா ஒரு ஆளுக்கு ரொம்ப கம்மியா வச்சா ஒரு லட்சம் பேர் அவங்க வயசாகி சாவர வரேன்னு வச்சுக்கிங்க. ஒரு ஒரு பத்தொன்பது லட்சம் பேருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டிய டாக்டர்ஸ் பூரா செத்து போயிட்டாங்கல்ல. ஸோ அதை வந்து விமான நிறுவனத்தின் மீதும் பழிய போடணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் பைலட் மேலேயும் போடணும்னு அவசியம் கிடையாது. உண்மையான காரணம் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு கண்டு இப்போதைக்கு கண்டுபிடிக்கப்பட்டது ஃபியூவலாக ஆஃப் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
கண்டுபிடிச்சாதானே சரி செய்ய முடியும்.
அந்த கான்வர்சேஷன் ரொம்பலாம் நீளமாக போல ஒரு செகண்ட் தான் அந்த ஃப்ளைட்டு கிளம்புன ஒரு செகண்டுக்குள்ள ஆஃப் ஆயிருக்கு. அடுத்த இருபத்தொம்போது செகண்ட்ல இடிச்சு போயிடுச்சு. இடு ஆக்சிடென்ட் முடிஞ்சு எல்லாரும் போய் சேர்ந்தாச்சு. அப்போ இது எதனால் நடந்தது அப்படின்றத இன்னும் வரக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ல இவங்க தெளிவாக சொன்னாதான் யாருடைய தவறின் காரணமாக இந்த விபத்து நடந்ததுன்றது தெரிய வரும்.
முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.